கொஞ்சம் அப்பப்போ கோவப்படுவா. ஆனால் சமத்தா தான் இருப்பா. கோவக்காரி ரொம்பவே, கொஞ்சம் இல்லை. அதேதான், கோவக்காரி தான் எனக்கே தெரியும். ஏன்னா முன்னாடி லைவ்ல யார் வந்தாலும் ரகளை பறக்கும். 5 நிமிஷம் நல்லா போகும், 5 நிமிஷம் பயங்கர ரகளை பறக்கும். முத்து, அசிங்க அசிங்கமா கேட்பேன்டா டேஷு. வெளியில போடா விளக்கெண்ண. ஹாய் சுகு, நல்லா இருக்கீங்களா? ஏதா கேட்டுற போறேன்டா டேய், மரியாதையா கமெண்ட் பண்ற விளக்கெண்ண. மரியாதைனா என்னன்னு தெரியுதுன்னா கிளம்பிட்டே இரு. எதுக்கு சீனா, என்னாச்சு? வை சாரி கேட்குற? பிரியா, பிரியா ரெஸ்ட் எடுத்துக்கோ பிரியா. ஃப்ரீ ஆகிட்டு எப்போ உனக்கு ஃப்ரீயாக இருக்கே வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்துக்கோ. நேற்று அப்படிதான் எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. அப்படியே வந்து சாஞ்சிட்டேன். ஷார்ட்ஸு, லைவு, வீடியோ எதுவும் போடலை, எந்த போஸ்ட்டுமே இல்லை. அப்படியே கப்பு சிப்புன்னு தூங்கிட்டேன். எவ்வளோ முடியலனாலும் போட்டுருவேன். ஏண்டா உமா டேஷு, பேர் வைக்க வக்கீல கம்மநாட்டி, ஏதாவது கேட்டுற போறேன்டா. எத்தனை போனதான் உனக்கு ஏன்டா சொல்லணும் தொடப்பு கட்டா. ఇంతకు వద్దుమా, కొంచెం తగ్గించుమా, నువ్వు తినుమా.
కొంచెం నాకు
లేదు, అప్పుడు ఇంత ఇది ఎక్కువ కదా, నేను ఎట్ట తినేది అంత? నువ్వు తిను చెప్తాను మరి, లేదంటే నాకు అన్నం వద్దు ఇప్పుడు. నువ్వు తిను. அப்படிலாம் ஒன்றும், நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி தானே, இதில் என்ன இருக்கு? நீ என்ன தப்பாலாம் ஒன்றும் சொல்லலையே. அவ கோவக்காரின்னு சொன்னா தானே. மரியாதையாக கமெண்ட் பண்ணலன்னா நானும் பதில் பதில் கேட்பேன்டா. ஃபேக் ஐடி கமெண்ட். உங்களை கமெண்ட்ஸை டிலைட் பண்ணிட்டு உங்களை இது பார்க்கறதே சரியா இருக்குடா. ஏன்டா உசுரை வாங்குறீங்க? ம் చాలు. ఏంది ఇది? అడ్డం ఎట్టది? చాలు. అయ్యో, మరి ఎందుకు ఇది? కొంచెం పులుసు, కొంచెం పులుసు అంతే చాలు.
వద్దు.
చాలు, వద్దు నాకు. ఆ బాటిల్ నీళ్ళు ఇచ్చేస్తావా?
முட்டை குழம்பு, தக்காளி தொக்கு வச்சு முட்டை குழம்பு மாமா சூப்பராக செய்வாங்க. சாம்பாருக்கு அடுத்து இதுதான். இன்னைக்கு மாமா தான் செஞ்சாங்க. மாமா ஸ்பெஷல் வந்து தண்ணி சாம்பாரும் இந்த முட்டை குழம்பும் தான். வேற லெவலாக இருக்கும். வேற லெவல், வேற லெவல். ம், அதேதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமா, எனக்கே வராது அந்த சாம்பாரும் இந்த தக்காளி குழம்பு, தக்காளி தொக்கு மட்டும். அது எப்படிதான் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் எவ்வளோ குழம்பு வச்சுட்டேன், ஆனால் அந்த டேஸ்ட் வரல. அதெல்லாம் நானும் விட்டுட்டேன். நீயே சூப்பராக வைக்கிறெல்லாம் வச்சுக்க அப்படின்னு. மெனு கேட்டால் இந்த சாம்பாரும் இந்த தக்காளி தொக்கும் மாமா பேரில் இருக்கும். நீ என்ன சாப்பிட்ட சீனா? அகில் வந்த மாதிரி வந்து கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆள் இல்லை, எஸ்கேப்பு. அதுலேருந்து கோவால எஸ்கேப்பு. அப்படியா? Okay, super. அது ரொம்ப சிம்பிள் ரெசிபி இல்லை, யார் வேணா செய்யலாம். பட் டேஸ்ட் மட்டும். வாமா அம்சால், எப்படி இருக்க? சக்திவேல், நமக்கு நேற்று ஆக்சுவலாக நடு நடுவில் கேப் எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் வந்து எங்களோட அடுத்த மூவ் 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 பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது, ஒர்க் அதிகமாக இருக்குது, என்னால் முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஷார்ட்ஸ் போட, லைவ் போட, வீடியோ போட எதுக்குமே எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுலேயும் குறிப்பாக லைவ் போட, லைவ்னா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் எடுக்கும். இப்போ ஒருத்தர் வந்து.